தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம வாழ்க்கையில நிறைய பாதிப்பு, நிறைய இழப்புகளை நம்ம சந்திச்சுக்கிட்டு தான் இருப்போம். பெரும்பாலும் இதுதான் காரணம்னு தெரியாம நிறைய விஷயங்கள் நம்ம செஞ்சு பார்ப்போம். கோவில் வழிபாடு செய்யறது அடிக்கடி பெரும்பாலுமே ரிஷபராசிக்காரங்க இந்த நேரத்துல மன ரீதியான பல போராட்டத்தை நீங்க சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. நிறைய ஏமாற்றத்தை தரக்கூடிய வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு சமீப காலமா கொஞ்சம் அதிகம் தான் சொல்லலாம். என்னதான் நீங்க பொறுத்து போனாலும் இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே நீங்க நிறைய ஏமாற்றங்கள், இங்கே சுத்தி இருக்கக்கூடியவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு பொய்யான சிரிப்பு, பொய்யான வாழ்க்கை, பொய்யான தோற்றத்தோடு தான் இருக்கிறாங்க. எல்லாமே இங்க பொய்ங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன் நாம கூட அப்படித்தான் அந்த நேரத்துல மனசுல 1008 கவலை இருந்தாலும் வெளியில ஏதோ ஒரு கடமைக்கு சிரிச்சு வாழக்கூடிய அமைப்பு தான். யாராவது வந்து கேட்டா கூட நல்லா இருக்கிறேன்னு கேட்டா கூட கடமைக்கு நல்லா இருக்கிறேன்னு தான் சொல்லி வைக்கிறோமே தவிர, ஆனா உண்மையை பார்த்தீங்கன்னா இந்த நேரம் ஒரு நல்ல நிலைமைங்கிறது பெரும்பாலும் இல்லை. அப்படி பார்க்குறப்ப ரிஷப ராசி என்பவர்கள் நீங்க எத்தனையோ விஷயத்தை செஞ்சு பார்த்துருப்பீங்க. ஏறாத கோவில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை, எல்லா தெய்வ வழிபாட்டையும் செஞ்சு பார்க்குறேன், குலதெய்வ வழிபாட்டை கூட விடாம செஞ்சு பார்க்குறேன், ஆனா என் வாழ்க்கையில நல்ல நிலைமை இல்லைன்னு நினைச்சு பார்க்கக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பீங்க. நீங்க எல்லா வழிபாட்டையும் செஞ்சு பார்த்தாலும் தொடர்ந்து ஒவ்வொரு பதிவிலுமே நம்ம ஒவ்வொரு ஒரு பரிகார முறையை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இந்த நேரம் நாம வாழ்க்கையில நாமளே கூட இல்லைன்னா நம்மளுடைய முன்னவங்களை கூட தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த பெண் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பெரும்பாலும் நாம வாழ்க்கையில இந்த சாபம் பெற்றிருந்தா கூட நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாமே நடக்கும். நாம தான் செய்யணும்லாம் இல்லை, நம்முடைய முன்னவங்க நம்முடைய அதாவது மூதாதர் வழியில ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சிருந்தா கூட நம்ம வாழ்க்கையில பாதிப்புங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. அப்படி நீங்க இதை பெருசா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சின்ன பரிகாரங்கள், ஒரு சின்ன சின்ன பரிகாரம் மூலமா கூட நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தலாம். பெரும்பாலும் உங்களுக்கு அந்த விஷயம் இருக்குதோ இல்லையோ, இதையும் ஒரு முறை நீங்க செஞ்சு பார்த்தது சிறப்பு தான். அது மட்டும் இல்லாம இனி வரக்கூடிய நாட்கள் நீங்க ரிஷபராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுக்குமே எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறதையும் இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து பெண் தெய்வத்துக்கு, அதாவது பெண்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புக்கு, நம்ம குடும்ப வாழ்க்கை மேன்மடையக்கூடிய விஷயத்துக்கு என்ன செய்யலாங்கிறது இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவு எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்க, எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கிறீங்க, ஜோதிட ரீதியா தீர்வு கிடைச்சா உங்களுக்கு சிறப்பா இருக்கும்னு நினைக்கக்கூடியவங்க டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகம் வந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க தொடர்ந்து சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு பெறணும்னு நினைச்சாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தோஷம் பார்த்தீங்கன்னா நிறைய வகை உண்டுங்க. குலதெய்வ தோஷம், முன்னோருடைய தோஷம், சர்ப்ப தோஷம்னு இப்படி 13 வகையான தோஷங்கள் நாம சொல்லிட்டே போகலாம். தோஷங்கள் பொறுத்த வரைக்குமே பெரும்பாலும் இருந்தாலும் இது எல்லாத்த விட பொல்லாதது இந்த பெண் சாபம் சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த பெண் தோஷம்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே தலைமுறை தலைமுறையாக வந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம்தான். இந்த விஷயத்த பெரும்பாலும் நமக்கு எந்த மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தணும்னா, என்ன செஞ்சாலும் ஒரு நல்ல நிலைமைங்கிறது இருக்காது. திருமணம் ஆகாமல் இருக்கிறது, விடாம கஷ்டம் துரத்துறது, குடும்பத்துல பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று ஒன்று போனால் ஒன்றுன்னு இருக்கிறது, அதே மாதிரி திருமண வயசுல பெண் இருந்தாலும் சரி ஆண் இருந்தாலும் சரி சரியான வரன் அமையாமல் இருக்கிறது, குழந்தை பாக்கியத்தில் தடைபடுறதுன்னு இப்படி ஏதாவது ஒரு விஷயங்கிறது கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்படிப்பட்டவங்க நீங்க சுய ஜாதக ரீதியா பரிசீலனை செஞ்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா கூட குடும்பம் நல்லா இருக்கணும், ஏதாவது ஒரு வகையில இந்த வழிபாட்டை செஞ்சா கூட என் குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும்னு நினைக்கக்கூடியவங்க தொடர்ந்து இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. அது என்ன மாதிரியான விஷயம்னு பாத்தீங்கன்னா, பெரும்பாலும் நீங்க வெள்ளிக்கிழமை நாட்கள்ல சுமங்கலி பெண்களை இல்லைன்னா வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்களுக்கு பெண்களை பொறுத்த வரைக்குமே வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து சாப்பாடு போட்டு தாம்பழம் கொடுத்து அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ, சின்ன பிள்ளைங்களா இருந்தா பாவாடை சட்டை எடுத்து கொடுத்து வளையல், இந்த குங்குமம், பொட்டு மாதிரி இந்த மங்களகரமான பொருட்களை நீங்க வாங்கி கொடுத்து தொடர்ந்து உங்க வசதிக்கு உண்டான விஷயம் எதுவோ அதை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. அதே மாதிரி பௌர்ணமி நாட்கள்ல, நிறைஞ்ச பௌர்ணமி நாட்கள்ல ஆத்மார்த்தமா வீட்டுல வாழ்ந்து மறைஞ்சாங்கள சுமங்கலி பெண்களை அவங்கள மனதார நினைச்சு வழிபாடு செஞ்சு நீங்க இந்த குங்குமம், வாசனை மலர், மறிக்குழந்து, இந்த கண்ணாடி சீப்பு, வளையல், மஞ்சள் கிழங்கு புடவை எல்லாமே வச்சு தொடர்ந்து வழிபாடு செஞ்சு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கோ இல்லைன்னா வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய வசதி குறைஞ்சிருக்கக்கூடிய ஏழை பெண்களுக்கோ நீங்க கொடுத்துட்டு இருந்தீங்கனாலும் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். மாங்கல்ய பலம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம குடும்ப வாழ்க்கையில பல தடையை நீக்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம்தான். இதை நீங்க செஞ்சுட்டு வர்றது கண்டிப்பா நல்ல பலன் கொடுக்கும். இதை செய்யறதுக்கு முன்னாடி நீங்க என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, உங்க குலதெய்வ கோவில ஒரு வழிபாடு செஞ்சுக்கோங்க. குலதெய்வத்துக்கு தேங்காய் பழம் எல்லாமே படைச்சி சக்கரை பொங்கல் படையில இட்டுட்டு இந்த விஷயத்தை தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு வர பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்ல பலன் கிடைக்குங்க. வளர்பிறை நாட்கள்ல வெள்ளிக்கிழமையில ஒரு மாலை 6 மணிக்கு மேல வீட்டோட தென்மேற்கு திசையில நீங்க உங்களுடைய குடும்பத்துல வாழ்ந்து மறைஞ்ச முன்னவங்க மூத்தவங்களுடைய சுமங்கலி பெண்களுடைய படம் இல்லைன்னா சின்ன குழந்தைகள் பெரும்பாலும் வாழ்க்கையில அதாவது குடும்பத்துல இருந்து தவறி இருப்பாங்க, அந்த மாதிரி கண்ணு பெண்களை நினைச்சு நீங்க இந்த விஷயத்தை செஞ்சுட்டு வந்தாலும் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்ல பலன் கிடைக்கும். கொஞ்சம் பொருளாதார ரீதியா கொஞ்சம் வசதியா இருக்கிறவங்க திருமணம் செய்ய முடியாம ஏழை பெண்களுக்கு மாங்கல்யம், அந்த பொன்னால செய்யப்பட்ட மாங்கல்யம், புடவை இதெல்லாமே நீங்க உதவி செஞ்சுட்டு வரலாம். இது நம்முடைய குடும்பம் மட்டும் இல்ல, நம்முடைய தலைமுறையே வாழ வைக்கக்கூடிய ஒரு சிறப்பான அம்சம். இதை நீங்க முடிஞ்ச வரைக்குமே முடிஞ்சவங்க வருஷத்துக்கு ஒரு முறையாவது செய்ய பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. மூதாதையர் ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் செய்வாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல தோஷத்தை நீக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. முடிஞ்சவங்க கொஞ்சம் வசதி குறைவா இருக்கக்கூடியவங்க என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு பெரும்பாலும் நீங்க உங்களுடைய குடும்பத்துல வாழ்ந்து மறைந்த பெண்களை நீங்க நினைச்சி, கன்னி குழந்தைகளை நீங்க நினைச்சி வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளை கூப்பிட்டு நீங்க இனிப்பு பண்டங்களை தயாரிச்சு நீங்க அவங்களுக்கு வயிறார சாப்பாடு போட பாருங்க. இப்படி நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரப்ப எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது நீங்க நோய் நொடி தீர்றது மட்டும் இல்லாம உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் சிறப்பா இருக்கும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்கள் இந்த வாரத்துல நீங்க தொடங்கி உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க இந்த நேரத்துல பெற போறீங்கன்னா, முக்கியமான கிரகங்களுடைய கூட்டணிங்கிறது ரிஷபராசிக்கு சிறப்பாக தான் இருக்குது. ரிஷபராசிக்காரங்களுக்கு சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதி. அந்த சுக்கிர பகவானே இந்த நேரம் நல்ல நிலையில அமைஞ்சிருக்கிறாங்க. அதனால கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. யோகமான பலன் தான், பெரிய பாக்கிய பலன் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. நிறைய பேருக்கு இந்த சகோதர வகையில கொஞ்சம் கருத்து வேறுபாடு எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. சொத்து பிரிக்கிறதுல கொஞ்சம் ஏமாற்றம், விற்கிறதுலயும் நிறைய தடை அதெல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல உங்களுக்கு நீங்குதுங்க. தனஸ்தானாதிபதியா இருக்கக்கூடியவர் இந்த நேரத்துல உங்களுக்கு எப்படிப்பட்ட இடத்துல அமர்ந்திருக்கிறாருன்னா 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய வாய்ப்பு. அதனால நிறைய பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு சிறப்பாக தான் இருக்கும். எண்ணமும் உங்களுக்கு அப்படிதான் கொடுக்கும். பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் இந்த நேரம் அதிகமாக தான் இருக்கும். குரு பகவானும் இந்த நேரம் நல்ல நிலையில இருக்கிறதால கண்டிப்பா பண வருமானம் வரக்கூடிய வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா இருக்குது. ராசி அதிபதியுடைய அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானத்தில் இருக்கிறாங்க. இது வரைக்கும் நீங்க என்னென்ன பிரச்சனையை சந்திச்சீங்களோ, எந்த இடத்துல அவமானப்பட்டு நின்னீங்களோ அது எல்லாமே இந்த நேரத்துல சூரியனை கண்ட பனி மாதிரி விளக்கக்கூடிய நேரம் தாங்க. நீங்க நிறைய திருப்பத்தை கொண்டு வர போறீங்க, நிறைய முயற்சி நீங்களாவே செய்ய போறீங்க. அதுவும் உங்களுக்கு சாதகம் தான். மன ரீதியா நீங்க சந்திச்ச போராட்டம் பார்த்தாலும் இந்த நேரம் நீங்குது. ஒரு முழு பலத்தோட நீங்க களமிறங்க போறீங்க. அற்புதமான பலன் காத்திருக்குன்னு சொல்லுவாங்க. தொழிலையும் சங்கடங்கிறது இல்லை, வருமான வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கருத்து வேறுபாட்டால பிரிஞ்சிருக்கக்கூடிய தம்பதிகளா இருந்தா கூட ஒண்ணு சேர்றதுக்கான நேரம் தான். தாராளமா பேச்சுவார்த்தை நடத்தலாம், பேசி புரிய வைக்கலாம். குடும்பம் இணையக்கூடிய வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் இருக்குது. குடும்பத்திலயுமே குடும்ப உறுப்பினர்களுடைய ஒற்றுமை எடுத்துக்கிட்டா இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. நிறைய பேர் இந்த ஈகோ பிரச்சனைங்கிறது கொஞ்சம் தலை தூக்கி இருக்கும். என்ன சொல்ற நான் என்ன கேட்கறேங்கிற மாதிரி கொஞ்சம் நிறைய பிரச்சனை வாய் வார்த்தையில தான் கொஞ்சம் நிறைய பாதிப்பு சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நேரம் நீங்குதுங்க. வாழ்க்கை துணையுடைய ஆதரவு சிறப்பா இருக்குது. உங்க நிலையை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பக்கபலமா இருக்கக்கூடிய நேரம் தான். அதனால குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டா இந்த நேரம் உங்களுக்கு பாதிப்பு இல்லை. கொஞ்சம் சகோதர வகையில தான் இந்த நேரம் ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபம் உண்டாகும். அதாவது இந்த தந்தை வழி சொந்த பந்தம் எல்லாமே கொஞ்சம் நேரம் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குங்க. சித்தப்பா பெரியப்பா வழியில இந்த பங்காளி வகையில பாத்தீங்கன்னா கொஞ்சம் இந்த நேரம் பிரச்சனை தரக்கூடிய வாய்ப்புன்னு பாத்தீங்கன்னா இருக்குது. அதனால அந்த நிலையில மட்டும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. உடல் ஆரோக்கிய விஷயம் எடுத்துக்கிட்டா சின்ன சின்ன தொந்தரவு கொடுத்தாலும் பெருசா பாதிப்புங்கிறது இல்லை, சீராகும். உடல்நலங்கிறது சீராகும். அதே மாதிரி வேலையில பாத்தீங்கன்னா பொறுப்பு பதவி கிடைக்கிறதுக்கு எல்லாமே வாய்ப்பு இந்த நேரம் ரிஷபராசிக்கு சிறப்பாக தான் இருக்குது. ராசிநாதன் சுக்கிரன் பாகிஸ்தான்ல இருக்கிறது மிகப்பெரிய யோகம். சொன்ன மாதிரி பொருளாதாரத்துல ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்பு. ஏதாவது வேலைக்கு முயற்சி செய்றீங்கன்னாலும் சரி, தொழிலும் சரி, வியாபாரத்துலயும் சரி, மாற்றத்தை கொண்டு வரதா இருந்தாலும் சரி, அது சிறப்பாக தான் இருக்குது. தடைப்பட்ட குழந்தை பாக்கியம், வீடு வாங்குறது, இந்த நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, வீட்டுக்கு தேவையான விஷயம், இந்த ஆடை ஆபரணம் வாங்கக்கூடிய அமைப்புலாம் பார்த்தீங்கன்னா இந்த நேரம் சிறப்பு தான். அதுல எந்த தடையுமே இல்லை. சுப நிகழ்ச்சி தடையும் நீங்குதுங்க அந்த நேரம். முன்னாடி கூட ஏதாவது சுப நிகழ்ச்சி செய்யலாம்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட ஒன்றும் கையில பணம் இருக்காது. அப்படியே பணம் இருந்தாலும் அது தடையா இருந்திருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல இல்லை. பண வருமானத்துக்கான வாய்ப்பு ஒரு பக்கம் இருக்குது, சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கான வாய்ப்பு இந்த நேரம் இருக்குது. அதனால உங்களுக்கு சரி, உங்க குழந்தைங்களுக்கு சரி, சுப நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யக்கூடியவங்களா இருந்தால் தாராளமா செஞ்சுக்கலாம். அது நல்லபடியா முடியக்கூடிய ஒரு மாதம். குருவோட வாய்ப்பு இந்த நேரம் சிறப்பா இருக்கிறதால உங்களுக்கு இந்த நேரம் பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றம் தான்.
உங்களுடைய சொல்லுக்கு உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு மரியாதைங்கிறது கிடைக்கும். பொதுவாகவே இந்த நேரம் உங்களுக்கு நீங்கள் எங்கே போனாலும் கௌரவம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது சிறப்பாக இருக்குது. கடன் இல்லாமல் அடைக்கக்கூடிய நேரம் தான். வேலையிலையும் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் வாக்குஸ்தானத்தில் குரு வக்கரமாக இருக்கிறதால பேசுகிற பேச்சில் தான் கவனம் கொடுக்கணும். எங்கே போனாலும் கொஞ்சம் வாயை கட்டுப்படுத்திக்கிங்க. இல்லைன்னா படிப்படியான சில சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது கொடுக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டு முடிவெடுக்கிறது வேண்டாம். நீங்கள் பெரும்பாலும் நீங்கள் பொறுமையாக தான் முடிவெடுப்பீங்க. ஒரு விஷயத்த ஒருத்தர் 10 தடவை யோசிக்கிறாங்கன்னா நீங்கள் 1000 தடவை யோசிச்சு தான் முடிவெடுப்பீங்க. ஆனாலுமே இந்த நேரத்தில் கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் அசட்டுத்தனமாக முடிவெடுக்க வேண்டாம், அவசர முடிவு எடுக்க வேண்டாம். பொறுமையாக செயல்பட பாருங்க, சிறப்பாக தான் இருக்குது. இந்த தந்தை வழி சொந்த பந்த வகையில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி சேர்ந்தவங்களுக்கு இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அற்புதமான பலனை தரக்கூடிய நேரம் தான். நீங்கள் எப்பயுமே நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நந்தி பகவான் வழிபாடு செஞ்சுக்கிறதும், சிவாலயத்தில் கூடவே இந்த நேரம் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுக்கிறதும், நந்தி இருக்கக்கூடிய எல்லா கோவிலில் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு மேலுமே சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். உங்கள் கண்ணில் படுற மாதிரி நீங்கள் இந்த காமதேனு படத்தை வீட்டில் வாங்கி வச்சுக்க பாருங்க. அதை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்களுக்கு இன்னும் சிறப்பான பலன் தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.